இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது ஏறக்குறைய ட்ரெண்டிங்காக இருக்கிறத தாண்டி ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது அந்த வீடியோ. அது வந்து என்னென்னா, காமெடி நடிகர் கிங்காங் அவருடைய மகள் திருமணத்துக்காக இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் போய் பத்திரிக்கை வச்சுட்டு இருக்காரு. ஓகே, அது வந்து ஒரு பயங்கர சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா கிங்காங் வந்து உருவத்தில் ஒரு குள்ளமாக இருந்தாலும் வந்து இந்த வாழ்க்கையை பிரமாதமாக ஒரு நேர்த்தியாக வாழ்ந்து அவருடைய அந்த ஒரு மகன் ஒரு மகளை வ வளர்த்து அந்த மகளுக்கு திருமணம் அப்படின்போது இண்டஸ்ட்ரியில் உள்ள அத்தனை நடிகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒரு பத்திரிகை வைக்கிறார். அது எனக்கு ஏறக்குறைய வந்து Tamil Cinema வில் நிறைய படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. வந்து இந்த ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு படம் பாண்டியராஜன் தான் இவர் அறிமுகப்படுத்துது. இல்லை என்னென்னா, இன்றைக்கி காலையில் வந்த வீடியோ என்னென்னா, டிஆர் அவர்களை போய் வீட்டில் போய் பார்த்து இன்விடேஷன் கொடுக்குறாரு. வந்து அது ஒரு வீடியோவும் பதிவு பண்ணியிருக்காரு. அதில் என்ன, டிஆர் ரொம்ப இதுவாகி போயிட்டு, யோ நல்லா இருக்கியாயா, நல்லா இது பண்ணுறியா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா, நான் வந்து நான் என் படங்களில் வந்து நிறைய குள்ளமணியை வேஷம் கொடுத்துருக்குறேன், ஆனால் உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் கலைப்புலி சேகரனுடைய படத்தெல்லாம் கலக்கியிருப்ப, ஜமீன் கோட்டை படத்தை சொல்கிறார் வந்து கலக்கியிருப்ப அப்படின்லாம் அதெல்லாம் பேசிகிட்டே இருந்துட்டு டக்குன்னு அந்த நேரம் என்ன ஆகிடுறாரு, ஒரு உணர்ச்சி வசப்படல ரொம்ப இதுவாக வந்து உன் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தாண்டி வந்து நான் ஒரு படம் இப்போ எடுக்க போகிறேன், ஒரு சின்ன படம் தான் எடுக்க போகிறேன், அதில் உனக்கு ஒரு வேஷம் அப்படின்னு சொன்னோடனே அந்த முகத்தில், கிங்காவோட முகத்தில் அவ்வளோ பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய வணக்கத்தை போடுறாரு.
ஆ
அவர் இது பண்ணாரு, ரொம்ப நல்லா இருந்தது.
சரி, என் பொண்ணுக்கு கல்யாணம், நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்.
ஓகே, சரி, ஓகே. என்னைக்கு இது?
இது வந்து ஜூலை பத்தாம் தேதி அசோக் நகர் என்பிகே மகால், இந்த திருமாவளவன் ஆஃபீஸ்க்கு எதிரிலே.
ஓகே, சரி. இப்ப நான் ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறேன், அதில் உனக்கு ஒரு சின்ன ரோல் ஒன்று வச்சிருக்கேன், பண்ணி விட்டுருவோம்.
ஆ ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. என்கிட்ட என்கிட்ட குள்ளமணி எல்லா படத்திலும் நடிச்சிருப்பான், ஆனா நீ மட்டும் நான் பார்க்கலையா.
சரி
நீ வந்து கலைப்புலி சேகர படத்தெல்லாம் பண்ணியிருந்த எனக்கு தெரியும், பண்ணிடுவோயா.
சரி.
ஓகே கிங்க, எடுத்துட்டியா? ஓகே, ரெடியா? ரெடியா? ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிங்க.
இதுதாங்க வந்து ஒரு க ஒரு கலைஞனை வந்து அந்த நேரத்தில் கொடுக்குற வாய்ப்பு இல்லை, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வந்து இப்போ அது டிஆர் நினச்சிருந்தா அந்த பத்திரிக்கையை வந்து யாராவது செக்யூரிட்டி கிட்ட கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா என் பிஆர்ஓ கிட்ட கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்கலாம். வந்து சொல்லக்கூடிய நபர் கிடையாது அவர் வந்து. அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கன்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அதை வந்து அவரை வந்து வந்த உடனே அவ்வளோ யதார்த்தமாக பேசி அவர் நடித்த படங்கள், கிங்காங் நடித்த படங்கள்லாம் பற்றி சொல்லி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் கிங்காவோட முகத்தில் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நான் ஒரு படம் எடுக்க போகிறேன், அந்த படத்தில் ஒரு சின்ன வேஷம், அந்த சின்ன வேஷமாக இருந்தாலும் நீதாயா நடிக்கிற அப்படின்போது ஒவ்வொரு கலைஞனும் சினிமாவில் அந்த வாய்ப்புன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு தான் சாமி ஏங்கிட்டு இருக்காங்கன்னு கும்பிட்றாரு, வணக்கம் சொல்கிறாரு, பத்திரிகை வாங்கி பார்க்குறாரு. வாங்கிட்டு எங்கேயா திருமணன்றாரு, அசோக் நகரில் நூறு அடி ரோட்டில் கல்யாணம் ஜூலை பத்தாம் தேதி அப்படின்பொழுது அந்த தாங்க முடியாத ஒரு மனசு இருக்குல்ல, அந்த சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த டிஆர் அந்த நேரத்தில் கொடுத்த அந்த ஒரு ஒரு விஷயம் வந்து இதுதான் ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞனுக்கு செய்கிற ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து உருவத்தில் இதுவாக இருக்கலாம், அப்புறமா அவர் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் லெவலுக்கு இருக்கலாம், அவரை நீங்கள் மதிக்காமல் போகலாம், ஆயிரம் இருந்தாலும் வந்து அவரும் தன்னுடைய சக கலைஞர் தான். அவரை பார்க்குறதுக்கு ஒரு பெருங்கூட்டம் இருக்குது. எங்கள் வடிவேல் காமெடியில் வடிவேல் காமெடி மட்டும் கிடையாது, வந்து கிங்காங்கோடைய அந்த பெர்ஃபார்மன்ஸும் எவ்வளோ பெரிய ஹிட்டுன்றீங்க நீங்கள். இந்த ஒரு போக்கிரி படத்தில் தண்ணி லாரி போய் தண்ணி போய் மடக்குவார் அந்த லாரியிலேருந்து வடிவேலு, அது வாய் வேறு வழியாக பீச்சு அடிக்கும், அப்படியே அண்டை குடுறா தலையை அண்டை குடுறா அப்படின்வாரு. இன்னொரு படத்தில் பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு இருப்பார் வடிவேலு, மூக்கு மேலே வந்து இந்த இந்த மீசை வச்சிருப்பார், ஏதோ வண்டு உள்ளே போய்டுன்னு நினச்சின்னு கட்டையை தூக்கி போய் போட்டு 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 போட்டுன்னு போட்டு இது பண்ணார். இன்னும் பிரமாதமான இதுன்னா அந்த வெட்டியானா நடிச்சிருப்பாப்புல வடிவேலு. அதில் இந்த ரெண்டு அசிஸ்டண்ட்டுங்களா கிங்காங்கும் நம்ம அம்பானி சங்கரம் கலக்கியிருப்பாங்க. வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்களுக்கான ஒரு தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. கிங்காங் கூட ஒரு தடவை இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், வடிவேலை பற்றி ஆயிரம் வந்து ஆயிரம் பேர் வந்து என்னென்னோ தப்பாக சொல்கிறாங்க, அவர் வந்து கஞ்சன்றாங்க, அதுன்றாங்க இதுன்றாங்க, நான் இந்த அளவுக்கு வந்தது அப்புறமா வந்து வடிவேலுடன் நடிச்சவர்களுக்கு ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பாடு கிடைச்சதுக்கு அவர் தாங்க காரணம். இதையெல்லாம் மீறி இன்னைக்கு வடிவேல் இல்லை, எங்களுக்கு பட வாய்ப்பு இல்லைனாலும் வந்து நாங்கள் போய் ஜவுளி கடை திறக்கிறது, அப்புறமா சின்ன சின்ன கலை நிகழ்ச்சிகள் போய் பண்ணுறது, மலேசியா சிங்கப்பூரில் வந்து எங்களை வந்து கூட்டு போகிறாங்க, அதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் வடிவேல் படத்தில் நடித்ததுக்கு தான். அந்த நன்றியை மறக்கக்கூடாது. நன்றியை மறக்காமல் அவங்கவுங்களுக்கான அனுபவத்தை சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வடிவேல் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, இப்போ இந்த மேட்ருக்கு வரும். என்னன்னா, தன் மகளுக்கு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே தொடங்கினார்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவரை தான் முதல்ல மீட் பண்ணது வந்து. அங்கே போனால் என்னடா அது மீன் இங்கே போயிருக்காரு அப்படின்ட்டு வீடியோ வந்தது வந்து அது கூட ட்ரெண்டிங் ஆச்சு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா கிங்கா வந்து, சார் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தான் முதல் முதல்ல வந்து என் கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போனீங்க, அதே போல் என் மக கல்யாணத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு மாம்பழத்தை தட்டில் வச்சு இது பண்ணி பத்திரிக்கை கொடுக்குறாப்புல. அவரும் பார்த்துட்டு ஜூலை பத்தா சென்னையில் தான் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாப்புல. நல்லா ஞாபகம், ரெண்டாயிரம் வருஷம் கிங்காங்கோடைய கல்யாணம் வைரமுத்து கல்யாணம் மண்டபம்னு நினைக்கிறேன், ட்ரஸ்ட்டுபுரத்தில், அதில் தான் நடந்தது. அப்போ முதல் முதல்ல உள்ளே வந்தவர் வந்து அந்த அந்த ரிசப்ஷனுக்கு அன்புமணி ராமதாஸ் தான். அதுக்கு பிறகு நிறைய நடிகர்லாம் வந்தாங்க, வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்து அந்த திருமணத்துக்கு அந்த ரிசப்ஷன் நானும் போயிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா பொதுவாக சினிமாவில் இல்லை எல்லா துறையிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைம் லைட்டில் ஒரு உச்சத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் பெரிய மதிப்பு கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை மீறி இப்போ நான் குறைவாக சொல்லலை, இப்போ இவர் கல்யாணத்துக்கு போனோமா நாம்போ, சில பேர் என்ன பண்ண இவர் கல்யாணத்துக்கு போகிறதே தரக்கோ அதை வந்து கௌரவ குறைச்சலாக நினச்சிப்பாங்க. அப்படின்லாம் இல்லாமல் அப்போ சாராசாரியாக வந்திருந்தாங்க. இப்போ அதை தான் சொல்கிறாரு, நீங்கள் வாழ்த்த வந்தீங்க, வாழ்த்திட்டு போனீங்க, அதே போல் நீங்கள் வரணும் என்னுடைய மக கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் தாண்டி சிவராஜ்குமாருக்கு போய் பத்திரிகை வச்சிருக்காரு. என்னடா நமக்கு பெரிய ஆச்சரியமாக போச்சு, கிங்காங்க்கும் கன்னடாவுக்கும் என்ன சம்பந்தம்? சிவராஜ்குமார் பார்த்தீங்கன்னா அவர் அது அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அவர் ஏதோ லுங்கி மாதிரி ஒரு ஏதோ போத்திக்கிட்டு வந்து அவர் மனைவியோடு வந்து வாங்குறாரு. இவங்க குடும்பத்தோடு போய் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு காலெலாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கண்டிப்பாக நான் வரேன், நான் இங்கேருந்து பெங்களூருக்கு போய் கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் போயிருப்பாங்க. அங்கே போன பிறகு சிவராஜ்குமாரே நினச்சிருந்தா வந்து அந்த இதில் கார் நிற்கும் இல்லைங்களா, அந்த போர்டிகோவில் அங்கேருந்து வாங்கிக்கணும், சரி நீங்கள் கிளம்புங்க தம்பின்னு போயிருக்கலாம். அவர் நிற்க வச்சு உட்கார வச்சு காஃபிலாம் கொடுத்து அவங்க மனைவியை வர வச்சு அவங்க கையால் பத்திரிக்கை வாங்கி, இவரும் ஒரு சக கலைஞர் தான், கன்னடத்தில் அவர் கூட ஒரு ரெண்டு படம் நடிச்சிருக்காரு, தகவல் அப்புறமா தான் சொன்னாங்க. வாங்கிட்டு அப்புறமா வந்து பேசிட்டு, உங்களுடைய படம்லாம் தமிழ் படங்கள்லாம் பார்த்துருக்கேன்னு சொல்லி நான் வந்து குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு வந்து. இதுதாங்க வந்து இதுதான் ஒரு மனிதனுடைய அந்த ஒரு ஒரு விஷயம் வந்து அந்த என்ன சொல்கிறது வந்து ஒரு நன்னடத்தைன்னு வாங்க வந்து அது ஒரு பெரிய அளவில் கொண்டு மாறுது வந்து. நீங்கள் பொதுவாக ஒரு சினிமாவில் உச்சத்தில் கூட வேணாம், ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறவங்க ஒரு பத்திரிக்கை வைக்க போனாலே என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நிறைய பேர் நிறைய பேர்ல சில பேர் வந்து பயப்படுவாங்க. என்ன காரணம்னா, உதவி கேட்க வந்துடுவாங்களோ, பணம் கேட்க வந்துடுவாங்களோ, பணம் கேட்டு வந்திருக்காங்களோ அப்படின்னு கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணுவாங்க. என்கிட்ட ஒரு நடிகர் சொன்னது, நடிகர் சொன்னவருடைய பேரும் வேணாம், அந்த நடிகரும் வேணாம், தயவுசெய்து, ஏன்னா ரெண்டு பேருமே இருக்காங்க, அவருக்கு பாதகமாயிடும். இது மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறது கேரக்டர் ரோல் நடிக்கிற ஒரு நடிகர், இன்னும் கூட ஒரு பெரிய ரோல்லாம் கூட வரல, ஆனால் தெரியும் அவர். அவர் தன்னுடைய மகள் கல்யாணத்துக்கு டி நகரில் உள்ள ஒரு பெரிய நடிகர் வீட்டுக்கு பத்திரிகை வைக்கிறதுக்கு போயிருக்காரு. அப்போ இந்த மாதிரி செல்ஃபோன்லாம் கிடையாது, லேண்ட்லைனில் தொடர்ந்து ஃபோ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒரு வழியாக வந்து சரியா அவருடைய மேனேஜரோ யாரோ பேசியிருக்காங்க, நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு பதினோரு மணிக்கு வந்துருங்கன்னு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக பதினோரு மணிக்கு கூப்பிட்ருக்காங்க. உண்மையிலேயே அவருக்கு எந்த நோக்கமும் கிடையாது கிடையாது, அவங்ககிட்ட உதவி வாங்கினதும் கிடையாது. அந்த கல்யாணத்துக்கு அவர் வந்தார்னா, அந்த நடிகர் வந்தார்னா மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கும். இவர் என்ன ஒரு துணை நடிகர் தானே அப்படின்ற ஒரு அவங்க ஏதோ பொண்ணு, அதாவது இந்த பொண்ணு கட்டிக்கிறதுலேயே அவங்க வந்து ஒரு மாதிரி சினிமாக்காரன் வீட்டில் பொண்ணு எடுக்கணுமா, இவங்க அப்பாவுக்கு என்ன பதவி பெரிய வசதி இருக்குது, இவர் வந்து பார்த்தீங்கன்னா துண்டு துக்குடா வேஷனில் நடிச்சுட்டு இருக்கிறதோன்னு அப்படி மாதிரி விமர்சனங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பத்து பாஞ்சு ஆர்டிஸ்ட் வந்தால் அது ஒரு பெருமை தானே, இதுதாங்க வந்து அப்படின்னு ஒன்று. அந்த கேட்டே திறக்கலையாம் கடைசி வரைக்கும். இவர் சொல்லி செக்யூரிட்டிக்கு சொல்கிறாங்க, செக்யூரிட்டி ஒரு ஃபோனில் அடித்து அங்கேருந்து இன்டர்காமில் கூப்பிட்றாங்களா, இது பண்ணுறாங்களா, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்ட்டு டப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கேட்டில் ஒரு சின்னதாக ஒரு சந்து மாதிரி இருக்கும், அதுலேருந்து ஒரு கதவு திறந்து கை மட்டும் வெளியே வருதான். யோ பத்திரிக்கை குடியா அப்படின்னு. சார் சார்னா முகத்தெல்லாம் பார்க்காதியா, பத்திரிக்கை குடியா, என்ன நீ உள்ளே வந்து நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, நீ வந்தால் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், வேணாம் பத்திரிக்கை கொடுன்ட்டு பத்திரிக்கை இப்படி வச்ச உடனே வெடுக்குன்னு பிடுங்கிய அந்த கதவை வந்து டப்புன்னு சாத்திக்கிச்சான். சாத்திக்கின உடனே பேஜாராயிடுச்சான் வந்து. அதோடு அவர் வந்து யாருக்கும் பத்திரிக்கை வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி நிறுத்திட்டாராம். அது ஒன்று நம்ம சினிமாவில் ஒரு உயர்ந்த நிலைக்கு இருக்கணும், இல்லைன்னா சொல்கிற அளவுக்காவது இருக்கணும். இது ரெண்டும் கட்டானா வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் இல்லாமல் இடையில மாட்டிக்கிட்டு இப்படி போய் நம்ம ஏன் அசிங்கம் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு நான் நிறுத்திட்டேன்றோ அது மாதிரி கஷ்டமான அனுபவங்கள்லாம் இருக்குது. ஒரு பெரிய நடிகருக்கு கூட ஒரு லைட்மேனு பத்திரிக்கை வைக்க வந்து கடுப்பாகி போய் அவர், நீ பணம் கேட்க தானே வந்திருக்கிற, இனிமேல் வரக்கூடாது, உன் வேலை வந்து லைட்டு, பகனி ஸ்டுடியோவில் லைட்டு நீ கட்டுற, நான் கீழே நடிக்கிறேன், அதோடு முடிஞ்சு போச்சு, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாராம் வந்து. இந்த மாதிரியான இதுவெல்லாம் இருக்குது. ஆனால் கிங்காங் அப்படி கிடையாது. ஒரு சம்பவம் கூட சொல்லியிருந்தேன். என்னென்னா, ஒரு இன்டர்வியூவில் அவருக்கு வந்து தேசிய விருது கொடுத்தாங்க, நேஷனல் அவார்டு கொடுத்தாங்க. அப்போ வந்து நேஷனல் அவார்டு வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, நான் வந்து ரஜினி சார் கையால் இதை வாங்கணும், இல்லைன்னா அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி இந்த நேஷனல் அவார்டு வாங்கணும் அப்படின்னு. அப்போ வந்து ரஜினி வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அது ஏன் முடியல எனக்கு, அது காரணம் என்னன்னா, நான் அதுக்கு முன்னாடி, அதாவது மாப்பிள்ளை ரஜினி நடித்த மாப்பிள்ளை படத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு படங்கள் நாலஞ்சு படங்கள் நடிச்சிருந்தாலும் மாப்பிள்ளை படத்தில் தான் என்னை வந்து அப்படி என்னை வந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அந்த படம் வந்த பிறகு தான். அதில் நீங்கள் பார்க்கலாம், வந்து ரஜினி வந்து ஒரு டேப் ரெக்கார்டை வச்சுக்கிட்டு ஒரு சாங் வந்து ஒரு பிரேக் சாங் ஒன்று போடுவார். கிங்காங் அதை ஆடுவார். டக்குன்னு இது நிறுத்தணும்னா அந்த அந்த இதுலேயே நிறுத்துவாப்புல, மறுபடியும் போடுவாப்புல, மறுபடியும் ஆடுவாப்புல. அது பெரிய ஹிட்டு. ரஜினி வேறு தோளில் தூக்கி வச்சுலாம் வந்து நடிச்சிருப்பாப்புல கிங்காங் வந்து. அப்படி ஒரு பெரிய ஹிட்டு அந்த அந்த இது. அப்போ அவர் கையால் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசைன்னா அந்த இன்டர்வியூ வந்து இதுவாகிடுச்சு, பெரிய வைரலாகி அது போயிடுச்சு. ரஜினிக்கு அந்த இன்டர்வியூ திடீர்னு டிஃபால்ட்டாக பார்த்துருக்காரு. ஒரு கோவிட் டைமில் ஃபோன் பண்ணுறாரு, யார்கிட்ட நம்பர் வாங்கி கிங்காங் தானே அப்படின்றாரு. ஆமாங்க அப்படின்னாரு. நான் ரஜினி பேசுகிறேன்னு சார் சார் அப்படின்னு பதறாரு. அது போட்டிருந்தாப்புல. அவன் எப்படி இருக்காங்க கிங்காங், ஏதா இருக்கிறீங்க, அம்மா எப்படி இருக்காங்க சார்? அம்மா இருக்காங்க சார், பக்கத்தில் இருக்காங்க சார், இந்தாங்க சார் கொடுங்க சார் அப்படின்னா, அம்மா நல்லா இருக்கீங்களா எதுன்ட்டு. அப்புறம் இன்டர்வியூ பார்த்தேன், உடம்பு சரியில்லை கண்ணா, என்னால் வந்து ஆசீர்வாதம் பண்ண முடியல, இப்போ வேறு கோவிட் டைமாக இருக்குது, இதெல்லாம் போட்டோம், ஒரு நாள் நீ வா, நான் உன்னை மீட் பண்ணலாம், ஏதாவது உனக்கு பண உதவி தேவையா சொல்லு கிங்காங் அப்படின்றாரு. இல்லை இல்லை சார் தலைவரே, நீங்கள் நீங்கள் பேசுனதே எனக்கு போதும், நீங்கள் இது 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 இதுவே எனக்கு போதும், ரஜினி பண்ண வேண்டிய அவசியம்லாம் என்ன இருக்குது வந்துங்க. எம்ஜிஆர் நகரில் தான் இருக்கார் கிங்காங் வந்து. அவர் வீடு எங்கே, அவரோட இது எங்கேன்னு ஃபோன் பண்ணி அதை வந்து வாழ்த்தி உங்களுக்கு ஏதாவது உதவினா தயங்காமல் கேளுங்க, அதை பற்றி தயங்கவே தேவையில்லை அப்படின்றார். உங்களை நீங்கள் பேசுனதே எனக்கு போதும் தலைவா, இதை விட எனக்கு என்ன பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படின்னு. அதே போல் ஒரு ஃபங்க்ஷன்லேயோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேயோ ஷாருக் கான் கூட வந்து கிங்காங் நடிச்சிருப்பாப்புல. ஷாருக் கானுடைய அவ்வளோ பெரிய வெறி. அப்போ வந்து ஷாருக் கான் கிட்ட ஏதோ ஒரு முத்தம் கொடுக்க போனப்போ வந்து அங்கே இருக்கிற பவுன்சர்ஸ் வந்து இவரை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருவாங்க. கீழே தான் ஷாருக் கான் டென்ஷன் ஆகி போய் அவங்க எல்லாம் இந்தியில் திட்டி விலக்கி விட்டு இவர் பார்த்தீங்கன்னா இதுவாகிட்டோன்னா கூட கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சு கிஸ் அடிக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ அது வந்து வச்சிருப்பாப்புல. அது காரணம் என்னென்னா, நாம் எப்படி நடந்துக்கிறோமோ கண்ணாடி மாதிரி தான் அவங்க நம்ம மேலே ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. அது கிங்காங்கே சொல்லியிருக்காரு, ஆனால் நான் வந்தவாசி தான் என் சொந்த ஊர், ஒரு மாற்றுத்திறனாளி தான், அங்கேருந்து நான் பிழைக்கிறதுக்காக சென்னை வந்து சென்னையில் அங்கேயும் இங்கேயும் சுற்றி நடிப்பில் அவமானப்பட்டு என்னென்னோ வார்த்தைகள்லாம் சொல்லி என்னை திட்ட ஆரம்பித்தாங்க. அப்படிலாம் நான் வந்து மாப்பிள்ளை படத்தில் ஓரளவுக்கு தெரிய ஆரம்பித்து என்னுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்தவர் மறைந்த கலைப்புலி சேகரன், ஜி சேகரன். அவர் தான் ஜமீன் கோட்டைன்னு ஒரு படம், பிரமாதமான ஒரு கேரக்டரை கொடுத்துருப்பாப்புல கிங்காங். இந்த படம் முழுக்க வந்து கிங்காங் வேறு லெவலில் இருப்பாப்புல, பேசியிருப்பாப்புல. இன்றைக்கி ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசாகிடுச்சு அவருக்கு வந்து. பார்க்குறது எப்படி அழகான குடும்பம், ஒரு நிறைவான வாழ்க்கை, தன்னுடைய வருமானத்தில் யாருக்கிட்டும் கையேந்தாமல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சியெலாம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, கடை திறப்பு விழா, அந்த வருமானம் போதுன்னா எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ஒரு நேர்த்தியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான், இந்த வாழ்க்கை போதும். என் மகளுக்கு திருமணம், அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர் அசர்றா மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க வந்தாங்கன்னா எனக்கு ஒரு பெருமை. நடிகர் சங்கத்தில் போய் கார்த்திக்கும் விஷாலும் கூட பத்திரிக்கை வச்சிருக்காப்புல. எதுக்கு சொல்ல வரோம்னா, இந்த உதாசீனப்படுத்துதல்னு இருக்குல்ல, அது கிங்காங்கும் சந்திச்சிருப்பார். அதை தாண்டி டிஆரோடைய அந்த அப்ரோச் இருக்குல்ல, வேற லெவலில் இருந்தது, என்னை நெகிழ வச்சிருச்சு உண்மையிலேயே வந்து. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா சந்தானம் அந்த டீமில் நம்ம இவர் லொள்ளு சபா சுவாமிநாதன் அவருடைய மகள் திருமணம் சுவாமி மல்லியோ கும்பகோணத்தில் நடந்த பொழுது சந்தானத்தில் போக முடியலன்ட்டு அவர் வந்து வீக்க வீட்டுக்கு போயிருக்காரு. கே கே நகரில் வீடு, யார் லொள்ளு சபா சுவாமிநாதனுக்கு வீட்டில் போயிட்டு பொண்ணு புள்ள அப்புறம் புள்ள வீட்டுக்காரங்க எல்லாம் இருந்திருக்காங்க. ஏதோ செயின் ஏதோ கொடுத்துருக்காரு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த புள்ள வீட்டுக்காரங்கிட்ட சொல்லியிருக்காரு, எங்கள் வீட்டு பொண்ணுங்க நல்லபடியாக பார்த்துங்க அப்படின்னு சொன்னதை வந்து அவர் லொள்ளு சபா சுவாமிநாதன் இப்படி சொல்கிறதுக்கு யார் சார், அவர் வர வேண்டிய அவசியமே கிடையாது, யாருக்கிட்டையாவது கிஃப்ட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம். அவர் வந்து காரில் வந்து எங்கள் வீட்டு பொண்ணு ஜாகிரதையாக பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து அதுதான் வந்து தனக்கு கீழே நடிப்பவர்களை அவர்கள் வந்து சாதாரண நடிகர்கள், அவர்கள் ஏதோ துணை நடிகர்கள்னு வந்து ஏளனமாக இது பண்ணிடவே முடியாது. சினிமா அவர்களுடைய வாழ்க்கையும் புரட்டி போடும், அவர்களையும் பெரிய உச்சத்துக்கும் வரவழைக்கும். அது அது மாதிரி வந்தவர்களும் நிறைய. உண்மையிலேயே கிங்காங் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.